ஆமென். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ரெண்டு மூன்று வசனங்களிலே பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அந்த வார்த்தை அவனை என்ன செய்தது தெரியுமா? அவனை கொண்டு போய் ஒரு இடத்துல ஒளித்து வைத்தது, மறைத்து வைத்தது. வார்த்தை கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம அட்ரஸே அநேகருக்கு தெரியாத அளவுக்கு நம்மளை மறைச்சு வைப்பார். ஹல்லேலூயா. பதினெட்டு ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது, அநேக நாள் சென்ற பின்பு மூன்றாம் வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தில் மழையை. ஆமென். வார்த்தை ஒருத்தங்களை அடைத்து வைத்தது உண்டானால், வார்த்தை ஒருத்தங்களை மறைத்து வைத்தது உண்டானால், வார்த்தை நிச்சயம் அவர்களை வெளியே கொண்டு வரும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என்னங்க கொஞ்ச நாள் உங்களை காணவே இல்லை. ஆமா, கர்த்தர் வார்த்தை தந்து நாலு பேருக்கு அதுவரை எலியா எப்படி இருந்தார் தெரியுமா? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆளை காணோம். என்னப்ப நேத்து ஒருத்தன் நெஞ்சு தட்டி பேசிட்டு இருந்தான். ஹல்லேலூயா. ஆமே. மறைத்து வைப்பார். நமக்கு தெரிஞ்சவங்களை கூட நம்மளை தெரியாத அளவுக்கு கொண்டு வந்துருவார். ஆனா ஒரு நாள் வரும், எந்த வார்த்தையினால் நீங்கள் மறைக்கப்பட்டிருந்தீர்களோ வார்த்தை உங்களை வெளியே கொண்டு வரும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வார்த்தை வெளியே கொண்டு வரும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வார்த்தை வெளியே கொண்டு வரும்.